இப்படி உடல் சார்ந்த மனம் சார்ந்த பாதிப்புகள் வந்துடும் இது இப்படியே ஐசோலேட்டட் ஆனாங்கன்னா ஹெல்த் ரிலேட்டட் வரும் ஒபிசிட்டி அதிகமாயிரும் லேடிஸ் ஆகினாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற பீரியட்ஸ் வரும் பிசிடி பாடி பிரச்சனைகள் வரும் மூட்டு வலிகள் அதிகமாக தூக்கம் வராது கலை வலி வரும் எப்படி ஹெல்த்துக்கு பார்வையாய் இந்த ஹெல்த்துக்கு பார்வையாய் இதையும் கவனிக்காம வராமல் விட்டுட்டோம்னா தான் உடல் சா அதாவது தீர்க்க முடியாத நோயாக மாறிடும் நிறைய பேர் பார்த்துருப்போம் பத்து வருஷம் இருபது வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க மருந்துகள் எடுத்துட்டே இருப்பாங்க அந்த நோய்க்கு போயிட்டே இருக்கும் இது தீர்க்க முடியாததான் மாறிடும் எனப்போ கல்வி பொருளாதாரத்தில் முன்னேற முடியலங்கிறப்ப இந்த பிரச்சனை இந்த ரெண்டுலேயும் மூணுலையும் பிரச்சனா சொசைட்டில மிந்துலாகவே மாட்டாங்க சொசைட்டிங்கிறது ஃபேமிலி அப்புறம் ரிலேஷன் அப்புறம் ஊருக்குள்ள இருக்காங்க மாட்டாங்க ரிலேஷனும் என்ன அப்பன் ஒய்ஃபா இருந்தா எனக்கு ஒய்ஃபானா ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்சிருக்கானுவாங்க என் குழந்தை வேண்டாம் என்னால பராமரிக்க முடியாதுன்றாங்க இப்படி ஐசோலேட்டட் ஆகிட்டு தன்னைத்தானே வருத்தப்படுத்தி தன்னுடன் இருப்பவர்களையும் வேதனைப்படுத்திட்டு இருப்பாங்க இதுக்கெல்லாம் தீர்வுனா உடலில் சார்ந்த வழிகாட்டுதல் சிகிச்சை அவர்களுக்கு பலனிடும் அதை தவிர்த்துட்டு அட்வைஸ் ஆகுதல் வேண்டாம் அப்போ நிறைய பேர் படிச்சுட்டு இந்த பிரச்சனை வந்து அந்த காலத்துல படிப்பறிவு இல்லாத காலத்துல எந்த இப்ப படித்தவர்கள் அனைவருமே உழைக்க மறுக்கிறாங்க